அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர்கள் முன் உறுதியாகவே மிக பெரிய அளவில் கனவிலும் காணாத வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் கிடைக்கும். அடித்து தூள் கிளப்பும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களை அவமானப்படுத்தியவர்களின் வயிறு எரியும் நேரமாக இந்த தருணம் அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயம் நிறைவாக சந்திக்கும் வேலையாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய வேளையில் இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக கனவிலும் காணாத வளர்ச்சி கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமையும். இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் ராசியின் அதிபதியான செவ்வாய் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறாருங்க. மிக விரைவில் அவர் உச்ச பலம் பெறப்போகிறார். எனவே ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் இரு ஆண்டுகளுக்கு ஒருமுறை உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு இந்த தருணத்திலிருந்தே உச்சத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல மடங்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறாருங்க. தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் குடும்பத்தில் பல மங்களகரமான காரியங்களை நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் குருவின் சுப பார்வை வலுவாக செவ்வாயின் மீது கிடைப்பதால் குரு மங்கள யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மங்களகரமான யோகம் நிறைந்த வாய்ப்புகள் கிடைப்பதால் ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் வாங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது.
சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்தை நோக்கி வக்ரகதியில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் அதிசய நிகழ்வாக நகர்வது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் அஷ்டமத்தில் இருந்து வக்ரகதியில் சப்தமத்தை நோக்கி நகர்கிறார். ஒன்பதிலிருந்து சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் உறுதியாகவே சப்தமத்தில் இருந்து அஷ்டமத்தில் நுழைவதை காட்டிலும் பாக்கியஸ்தானத்தில் இருந்து அஷ்டமத்தில் நுழைவதால் நிச்சயமாக அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் முற்றிலுமாக விலகும். நவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் அஷ்டமத்தில் அதிவிரைவாக நுழையக்கூடிய தருணத்தில் பல சிரமங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த வேளையில் வக்ரகதியில் பின்னோக்கி நகருகிறார். தனது சஞ்சார தூரத்தில் அஷ்டமத்தில் பாதிக்கு மேல் கடந்த சூழலிலும் வருகிறாருங்க. எனவே வக்ரகதியில் நுழையும் குருவின் அமைப்பால் அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் விலகும். புத்திரக்காரகனின் அருளால் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியவர்கள் முன் நீங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் உச்சத்தையும் அடையக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் அமைப்பு பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு அஷ்டம பாதிப்புகள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறாருங்க. ஐந்தில் சனி இருப்பது ஐயமின்றி பல பணிகளை மேற்கொள்வதோடு துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. சனி பகவான் ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை லாபஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். எனவே பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. குடும்ப ரீதியாக உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம், சிக்கல் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் நினைப்பதை விட குறிப்பாக குடும்ப வருமானம் உயரும். லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதால் பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் முற்றிலுமாக விலகி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நல்ல லாபமும் தனலாபமும் உயரும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் அமோகமான வளர்ச்சி உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட புதிய முயற்சியில் ஈடுபடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைத்து நல்ல வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கைகூடுகிறது. தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சற்று தாராளமாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதே போன்று ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் ராகு வலம் வருகிறார். ராகு சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் இந்த தருணம் என்பது பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்கிறது. ராகு தொழில் ஸ்தானத்தையும் கேது சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல நல்ல தொழில் ரீதியான வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் தொழில் ரீதியாக அசூர வளர்ச்சி பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கி தெளிவுடன் செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். எதிர்மறையான சிந்தனையுடன் ஒரு பணியை அணுகாமல் நேர்மறையாக சிந்தித்து செயல்படுவது இறைவனிடம் நூறு முறை மன்றாடியதற்கு இணையான பலனை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்படக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது அள்ளி கொடுப்பதால் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தில் சுக்கிரன் வலுவாக வீற்றிருக்கிறார். தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது உறுதியாகவே குடும்பத்தில் பல மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் கைகூடக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீங்கள் நினைத்ததை விட பல காரிய தடைகளை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மாற்றி கொடுக்க போகிறார். சுக்கிரனின் அமைப்பு தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கொடுக்கல் வாங்கல் ரீதியாக இருந்த சிக்கல்கள் விலகும், வருமானம் உயரும். தனித்திறமையை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவற்றை உலகிற்கு வெளிப்படுத்தி விருச்சிக ராசிக்காரர்கள் அதன் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. வித்யாகரகரான புதனின் அமைப்பும் த ஜென்மராசியிலிருந்து தனஸ்தானத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அமரப்போகிறார். புதன் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து பல முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல பணிகளை சிறப்பாக கையாளுவதால் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் நல்ல சிறப்பான மாற்றம் இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதால் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று நான்கு ஐந்து என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். சந்திரன் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு சந்திரனின் அமைப்பால். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்வில் கனவிலும் காணாத வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும் உறுதியாகவே. விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று உங்களுடைய வேண்டுதலை என்னவோ அதை மனதார நினைத்து கிடைத்து விட்டது என்று எண்ணி ஒரு மூன்று தீபம் ஏற்றி வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைத்தது அப்படியே நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். மிக பெரிய அளவிலான மாறுதல் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.